நானும் ஒரு அணியின் செயலாளர் தான். நானும் நாங்களாம் ப புது அணி. எங்களுக்கு வந்து எங்கள் விளையாட்டு அணி ஒரு இருபது மாதம் தான் ஆச்சு. இது இது அதான் அதான் சொல்ல. ஆனால் அப்போது விளையாட்டு அணி சொல்லணும்னு நான் போய் கலை தலைவரை கேட்டேன், என்ன மாமா விளையாட்டு அணி? ஓ சொன்னாரு, நீ விளையாட்டா எடுத்துக்காத. காரணம் என்றால் கலைஞர் சொல்வார், அப்போ திமுக வந்து ஜாதி கட்சி கிடையாது, எந்த மதத்தை சார்ந்த கட்சியில அனைத்து மதத்தினரும் அனைத்து ஜாதியினரும் உள்ளே இருக்க வேண்டும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் தான் இருக்கு. அதே போல் தளபதி என்ன சொன்னார்னா, சில சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, சிலர் அரசியல் ஐயோ நமக்கு வேண்டாம்பா, அது வந்து அரசியல்வாதிக்கு தான்ப்பா, நமக்கு இன்னமும் அவங்க ஒண்ணுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்க என்றால் அவர்கள் தான் நம்மளை அரசியல்வாதியாக ஆக்குகிறார்கள். அனைவரையும் உள்ளே இழுக்க வேண்டும். இழுக்க வேண்டும் என்றால் அவர் அவர்களே பகுதியிலே செல்ல வேண்டும். இப்போ நீங்க வந்து பொறியாளர்னா அந்த பொறியாளர் அணி, விளையாட்டுன்னா பார்த்தீங்க இன்னைக்கு பார்த்தீங்க என்றால் சொன்னார்ன்ட்ட, விளையாட்டுத்துறை இன்னைக்கு இல்லாத குடும்பமே கிடையாது. ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தீங்க என்றால் விளையாட்டுத்துறையில தான் பிள்ளைகள் வர வேண்டும் என்று ஆசையா இருக்கு. அங்கே நாம் இருந்தால் அவர்கள் அறியாமலே நாம் அவர்களை இழுக்கலாம். கழகத்துக்கும் திராவிட கொள்கைக்கும் நாம் இழுக்கலாம். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா திமுக என்றால் மாணவர் அணி, அப்ப இளைஞர் அணிலாம் கிடையாது, மாணவர்கள் அணி. மாணவர்கள் நினைத்தால் எதையும் மாற்றி காட்டலாம் என்ற முறையிலே ஒவ்வொரு கல்லூரியிலும் திமுக கொடி கட்டி பறந்தது. ஆனால் இப்போது நிலை மாறிவிட்டது. முதல்லலாம் கல்லூரியில போய் அரசியல் பேசலாம், இப்ப கல்லூரியில போய் நாம் சென்று அரசியல் பேசுகின்ற அளவுக்கு நாம் இல்லை. ஆயினும் இன்று நாம் கழக தலைவர் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று அணிகளை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அணியும் சிறப்பான முறையிலே தங்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு போட்டி பார்க்கும்போது அன்னைக்கு ஒரு இளைஞர் அணி செயலாளர் வாகனத்திலே பயணிக்கும் போது அவர் ஒரு வீடியோ போட்டார். அப்போது அமைச்சர் அன்பரசன் எங்க போ மாவட்ட பொண்ணு பேசுதுன்னு பாருங்கன்னார். ஃபுல்லாக போய் பார்த்தோம். அப்பொழுது கலைஞரின் பெருமையை அருமையன் மாசு அண்ணன் பேசினாலும் சரி, வேலூர் பேச வேலூர் பேசினாலும் சரி, சிற்றரசு பேசினாலும் சரி, ஒரு பொண்ணு பேசிச்சு பாருங்க, கண் கலங்கி சொல்லுது. கலைஞர் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிறார், ஒரு குடும்பத்தின் உறுப்பினராக இருக்கிறார். எப்படி தெரியுங்களா? ஒரு வீட்டுல அவங்க அப்பாவுக்கு நோய்வாய்ப்பட்டு அறுவை சிகிச்சை பண்ணோம், கையில காசு இல்லை. ஆனால் கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு கீழ் அவர் இருக்காரு. கலைஞர் அவர் குடும்ப உறுப்பினரா அவர் அறுவை சிகிச்சைக்கு உதவி செஞ்சாரு. இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்காரு, ஏதோ இங்க இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, என் அப்பா. எங்க அப்பாக்கு கலைஞர் உதவி செஞ்சாருன்னு அந்த அந்த அம்மா பொண்ணு பேசும்போது உண்மையிலே நான் கண் கண்களை கலங்கினேன். அதாவது இந்த காப்பீட்டு திட்டத்தை உருவாக்கி.
அதாவது இக்கட்டான நிலையிலே பண உதவியா ஓ இருக்கிறேன் என்று கலைஞர் இருக்கார் பாத்தீங்களா? அங்கதான் கலைஞர் எங்கேயோ சென்று விட்டார். அண்ணன் பூச்சி முருகன் பேசும்போது நானும் யோசித்தேன். ஒரு முறை வந்து மாசம் என்னன்னா தெரியும், கலைஞர் முதலமைச்சராக இருக்கார். ஏரியை வந்து ஹைகோர்ட்டில் ஆர்டர் போடுறாங்க, ஏரியில ஆக்கிரமிப்பு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சென்னையில இல்லை, தமிழ்நாட்டில், உலகத்தில் எங்கேயுமே மக்கள் நம்ம ஆக்கிரமிப்பு தான் செய்வோம். என்ன பண்ணுவோம், முதல்ல போய் ஆக்கிரமிப்பு, முதல்ல ஒரு கோயிலை கட்டுவோம். கோயிலை கட்டி பக்கத்துல ஒரு சிலையை வச்சா அவெல்லாம் பர்மனெண்ட்டு. அந்த நேரம் நமக்கு சொந்தம். கை தட்டாதீங்க. இதான் இதான் யதார்த்த உண்மை. அதாச்சுன்னா நம்ம சென்னையில பெரிய பிரச்சனை ஏரிகள். எப்பயுமே ஏரி பக்கம் தான் மக்கள் வந்து போவாங்க. ஏரிகளை ஆக்கிரமிக்கும் போது உயர் நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறது. உடனடியாக தமிழக அரசு அந்த ஆக்கிரமித்தவர்களை அகற்ற வேண்டும். எத்தனை நாள்ல? ரெண்டு வாரத்துக்குள்ள அவங்கள அகற்ற வேண்டும். அப்போது கலைஞர் அவர்கள் தயங்குகிறார். கேட்கிறார், ஐயா கோர்ட் ஆர்டரையா, உடனே அதை அகற்றது பெரிய விஷயம் கிடையாது, அவங்களுக்கு மாற்று இடம் எங்க தர போறீங்க? அங்கதான் நிற்கிறார் கலைஞர். அதாவது சாதாரண என்ன சொல்லுங்க, கோர்ட் ஆர்டர் வந்துச்சு தூக்கி போடு எரியுது. இல்லை, அவர்களுக்கு மாற்று இடம் என்றால் இன்றைக்கு இந்தியாவில் பெருமையா பேசுறாள், முப்பது முப்பது லட்சம் வீடு கட்டி தர போறாரு பிரதமர் மோடி சொல்கிறார், ஏழைகளுக்கு குடிசை மாற்று வீடு. அந்த திட்டம் எங்கு எங்கிருந்து வந்தது? கலைஞரின் கனவு திட்டம். அப்போது சென்னையில வந்து பாத்தீங்கன்னா குடிசைகளா இருக்கும். வெயில் காலத்துல என்ன ஆகும், பத்திக்கிட்டு எரியும். எப்ப பார்த்தா எங்க எங்க ஸ்கூல்ல படிக்கும் போது விபத்து விபத்து விபத்து, உயிர் பலி. கலைஞர் சொன்னார், இல்லை இல்லை, இதை இதை நான் தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்காக என்ன பண்ணாரு, குடிசை மாற்று வாரியம் என்று உருவாக்கி கொண்டார். எழுபதுல எழுபத்தி மூணுல முதல் குடிசை மாற்று மாற்று வாரியம் கொய்யாத்தோப்பு தான் முதல்ல கட்டினாங்க. இப்ப அந்த கொய்யாத்தோப்புல இருக்க குடிசை பகுதியை மாற்றி அமைத்து இருநூறு சதுரடியா இருந்த இடத்தை நானூத்தி ஐம்பது சது சதுரடியா மாற்றி இன்றைக்கு நமது இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் தொகுதியிலே சிறப்பு செய்கிறார். அந்த திட்டத்தை பார்ப்பதற்கு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியை அழைத்து வந்து, பாருங்கள் எங்கள் திட்டம் குடிசை மாற்று வாரியம். அதை பார்த்த கூட என்ன செய்யறாங்க இந்திரா காந்தி, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்திய அளவிலே இருக்கும் என்று சொல்லி பிரதமர் குடியிருப்பு திட்டமாக மாற்றி இந்த இந்திய அளவில் இன்னைக்கு சிறப்பாக செயல்படுது. அதே மாதிரி சத்துணவு திட்டமாக இருக்கட்டும் சரி, அனைத்து திட்டம். ஏன் இங்கே மகளிர்லாம் இருக்கீங்க, இருபது வருஷம் முன்னாடி தலைவர் கொண்டு வந்தாருங்க. என்ன, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை. எப்போ? தமிழ் இருபது வருஷம் முன்னாடி. போன வருஷம் தான் ஒன்றிய அரசு கொண்டு வருது. என்னன்னு பெண்களுக்கு. ஏனென்றால் எப்பவுமே கலைஞர் அவர்கள் மக்களில் ஒருவராக இருந்து மக்களில் வந்தவர் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா சமீபமாக சமீபத்தில் வலைதளத்தில் ஒரு பார்த்தேன், இந்தியாவின் சொத்து என்ன சொல்லுங்க, இந்தியா சொத்து என்ன? இயற்கை வளமா? மக்கள், ஹியூமன் ரிசோர்சஸ். ஒரு நாட்டின் சொத்து என்ன? Human resources. ஆனா ரெண்டாயிரம் வருஷமா என்ன பண்ணானுங்க? மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் படிச்சான். நம்ம எல்லாம் குலத்தொழில் பண்ணு குலத்தொழில் பண்ணு குலத்தொழில் படிச்சு படிக்க விடாம நம்மள ஓரங்கட்டான். இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? என்ன வேலை வாய்ப்பு வந்தாலும் அது மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் வேலைக்கு தயாரா இருக்காங்க, படிச்சவங்களா இருக்காங்க. நம்ம எல்லாம் கூலி தூக்குறதுக்கும் மூட்டை தூக்குறதுக்கும் பெருக்கிறதுக்கும் கழுவுறதுக்கு தான் இருந்தோம். அதை மாற்றி கந்தவர் யார் தான்? திராவிடத்தை இயக்கத்து பண்ணவர்கள் பெரியார். என்ன சொன்ன பெரியார்? பெண்களை படிக்க விடுங்கள். எந்த மதம் இருந்தாலும் பெண்களுக்கு மரியாதை கிடையாது. ஆனால் tamil திராவிடத்துல மட்டும்தான் பெண்கள் படிக்கணும், பெண்கள் ஆணுக்கு நிகராக இருக்குன்னு சொன்னது பெரியாருன்னா பெரியார். அதை கொண்டு வந்து நம்ம ஆட்சி வந்து அறுபத்தி ஏழுல அண்ணா வந்தார். வேலை வாய்ப்பு நம்மெல்லாம் நமக்கெல்லாம் வேலை வாய்ப்பு பண்ணிங்க, வாங்க முன்னுக்கு வாங்க, நீங்க வந்து குலத்தொழில் செய்ய தேவையில்லை, முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்கன்னு சொல்லி முன்னேற்றத்தை கொண்டு வந்தது யாருன்னா பெரியார் அண்ணா. உங்களை படிக்க வைத்தது யார் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள். ஒவ்வொரு மாவட்டத்து நீ கல்லூரி காலேஜுக்கு பக்கத்து மாவட்டத்துக்கு போற, ஓ மாவட்டத்துல நீ படின்னு சொல்லி உங்களை படிக்க வச்சார். இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவின் தலை சிறந்த மாநிலம். ஏன்? பெரியார், அண்ணா, கலைஞர். நம்ம திராவிட மாடல் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? அரசு பள்ளியில படிச்சுட்டு கல்லூரிக்கு போறியா, மாசம் மாசம் நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன். முதல்ல மாணவிகள் மட்டும் கொடுத்தாங்க, ஒண்ணு மாணவர்களும் தான். தலைவரே எங்களையும் கொஞ்சம் பாருங்க, சரி உங்களுக்கும் நான் தரேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு காரணம் ஒண்ணும் கிடையாது. நம்ம மனித வளத்தை வளர்க்க வேண்டும். இன்னைக்கே இன்னைக்கே வந்து சங்கிகள் இங்க எடுபடல. ஏ பெரியார் சொல்லு, ஏன் எதுக்கு கேள்வி கேட்கிறோம் இல்லையா? ஏன் கேட்கிறோம்? படிச்சிருக்கோம். பரவாயில்ல, கதிரவன் நினைச்சிட்டாரு. ஏன் எதுக்குது கேள்வி கேட்கிறோம்? இந்த கேள்வி கேட்க கேள்வி கேட்பதற்கு அறிவு வேணும், படிப்பறிவு வேணும். நாம் எல்லாம் படித்தால் இந்த மனித இங்க வேலை வாய்ப்பு இங்கதான் வருவான். ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கும் நீங்க பீகாருக்கு போக மாட்டேன்றாங்க? அங்க மனித வளம் இல்லை. குலத்தொழில படி விஸ்வகர்மா விஸ்வகர்மான்னு அங்கேயே அதே படிக்க சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்? தமிழையும் படி, ஆங்கிலமும் படி, உயரு, நீ மட்டும் உயரக்கூடாது, உன்னை உள் சுற்றில சார்ந்த அனைவரும் உயர்ந்திட வேண்டும், அப்பொழுதுதான் தமிழ்நாடு உயரும் என்று நம் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழகாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தொழிலாளர்கள்லாம் இங்க தொழில் வளத்துக்கு வருகிறார் என்றால் ஏன் தமிழ்நாடு இன்னைக்கு வேலை செய்யறோம், முன்னேறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் இன்னைக்கு அமெரிக்கா போறார், வரவேற்கிறாங்க. எதுக்கு வரவேற்கிறாங்க? நாங்கள் முதலீடு செய்ய தயாராக இருக்கிற ஒரே மாநிலம் எது என்றால் அது தமிழ்நாடு. படித்தவர்கள் இருக்க மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு. ஜாதி சண்டை இல்லாத ஒரே மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு. தமிழ்நாடு முன்னேறும் என்றால் அதற்கு காரணம் கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின், நம் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.